இப்ப இருக்க ஜெனரேஷன் பொண்ணுங்களை பத்தி சொல்லுங்க.
ஒரு பொண்ணை பெக்க வேண்டியது, ரவுடி மாதிரி வளர்க்க வேண்டியது, ஒரு அப்பாவி பையனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவனை பாடாப்படுத்த வேண்டியது, அப்புறம் அவன் சோழியை முடிக்க வேண்டியது.
அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் என்னங்க வித்தியாசம்?
பையனை இட்லி மாதிரி பொத்தி பொத்தி எடுத்தா அது அம்மா, தோசை மாதிரி பொட்டி பொட்டி எடுத்தா அது பொண்டாட்டி.
என்னங்க திங்க் பண்றீங்க?
நமக்கே தெரியாம நம்மள யாராவது லவ் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு பிப்ரவரி பதினான்கு அன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ணிடுவாங்களோ? அழகா இருந்தா இதான் பிரச்சனையே.
இன்னைக்கு என்ன உன் பொண்டாட்டி பத்திரகாளி ஆட்டிக்கிட்டு இருந்தா?
நேற்று என் பொண்டாட்டி கால் பண்ணி நைட்டு சாப்பிட்ட என்ன சமைச்சு வச்சிருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு என் பொண்டாட்டி கோவமா சொன்னான், உனக்கு விஷம் செஞ்சு வச்சிருக்க வந்து சாப்பிடுன்னு.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
சரிம்மா வீட்டுக்கு வர லேட் ஆகும், நீ சாப்பிட்டு படுத்துன்னு.
பேபி ஆம்பளைன்னா யாருங்க?
ஓடி போய் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான் பாரு. அவன் ஆம்பளை கிடையாதுங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவ கூடவே வாழ்றதுக்கு எங்கேயாச்சும் ஓடி போயிடலான்னு தோணாலும் அவ கூடயே வாழ்றான் பாரு, அவன் தான் ஆம்பளை.
இப்ப இருக்க மனுஷங்களோட வாழ்க்கை எதை நோக்கி ஓடுது பட்ட?
பாதி போன்லயும் மீதிலாம் லோன்லயும் போயிடுதுங்க. நடுவுல பொண்டாட்டி வேற அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு உயிர் எடுத்துருவாளுங்க. கடைசியில பார்த்தா நம்ம எல்லா புருஷங்களோட வாழ்க்கையும் சுடுகாட்டுக்கு தான் போகுமுங்க.
நீங்க எந்த மாதிரி பர்சன்?
என்ன யாராச்சும் ஏமாத்தி அது எனக்கு தெரிய வந்தா கூட சே எவ்வளோ அழகா ஏமாத்தி இருக்காங்கன்னு அவங்க திறமைய பாராட்டுவேன்.
லைஃப் எப்படிங்க போகுது?
அப்போ ஹெச்ஓடியை போய் பாரு, பிரின்சிபாலில் போய் பாருன்னு போச்சு. இப்போ மேனேஜரை போய் பாரு, ஹெச்ஆரை போய் பாருன்னு போகுது. அடுத்து சுடுகாட்டுக்கு தான் போகணும்.
நேத்து என்ன உன் பொண்டாட்டி பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தா?
உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு எருமை மாட்டை குடும்பம் நடத்திட்டு போயிடலாம்னு சொன்னாலுங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் முப்பது வருஷத்தை எருமை மாட்டோட தானே குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்னு சொன்னானுங்க. அதுக்கு நம்ம வீட்டுல எருமையே இல்லையேன்னு கேட்டா, நீ தாண்டி கண்ணு அந்த எருமை மாடுன்னு சொன்ன பொழந்துட்டா.
உன் பொண்டாட்டி பத்தி கவிதை சொல்லு.
அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
உண்மையை சொல்லுடா.
அடங்காத மனைவி லூசான துணைவி அமைந்தாலே பெருந்துன்பமே.
உங்க ஃப்ரெண்டை பத்தி சொல்லுங்க.
எப்பயுமே ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு தான் பண்ணுவேன்.
ஏன் அப்படி?
ஏன்னா என் ஃப்ரெண்டை எனக்கு முன்னாடியே எல்லா விஷயத்துலையும் செருப்படி வாங்கியிருப்பான், அதனால தான்.
அடுத்த ஜென்மம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்?
அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருந்தா அதுல என் பொண்டாட்டி ஆம்பளையா பிறக்கணும், நான் அவளுக்கு பொண்டாட்டியா பிறக்கணும். புருஷனா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு காட்டணும். நான் அவளுக்கு பொண்டாட்டியா பிறந்து அவளை வேற லெவல்ல பழி வாங்கணும்.
கோவமா இருக்க பொண்டாட்டி எப்படிங்க சமாதானப்படுத்தணும்?
முதல்ல அவளுக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கணும். அடுத்து அவளுக்கு பிடிக்காதவங்கள பத்தி நல்லா புரணி பேசணும்.
சரி,
அப்புறம் செல்லக்குட்டி தங்கக்குட்டி தண்ணி தொட்டி அழகு பொண்டாட்டின்னு எதையாவது அடிச்சு விட்டே இருக்கணும்.
எல்லா பசங்களுக்கும் என்னங்க சொல்றீங்க?
அஞ்சு லவ்வரை கூட யாருக்கும் சந்தேகம் வராம வச்சு ஓட்டுற அளவுக்கு உங்ககிட்ட திறமை இருக்கணும். ஆனா அதுக்காகலாம் கட்டின ஒரு பொண்டாட்டிய உன்னால சமாளிச்சிட முடியாது.
என்னங்க திங்க் பண்றீங்க?
தண்ணி லாரி மணல் லாரி எதிரில் வந்தா கூட பயமா இல்லை. இந்த பொண்ணுங்க ஸ்கூ- ஸ்கூட்டில எதிரில் வரத பார்த்தா பாதி உசுறு போயிருது, மீதி பின்னாடி உட்காந்து வர பொண்டாட்டி கிட்ட போயிருது.
பொண்ணுங்களுக்கு மட்டும் ஏன் முடி நீளமா வளருது தெரியுமா?
செடியா இருந்தாலும் சரி முடியா இருந்தாலும் சரி களிமண்ல தான் நல்லா வளரும்.
உங்க ஃப்ரெண்டுக்கு என்னங்க சொல்றீங்க?
சொன்னா புரிஞ்சுக்க மச்சான், நீ டெய்லி முருகா சாங் ஸ்டேட்டஸ் வச்சா மட்டும் உனக்கு ஒன்றும் மாற போறது இல்லடா.